ஸ்கூல் முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்ற நான்காம் வகுப்பு சிறுமியை பின்தொடர்ந்து கத்தியை காட்டி மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் குற்றவாளியை இன்னும் கைது செய்யவில்லை என தாயார் கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். என் பிள்ளையை அடித்து வாயெல்லாம் ரத்தம் வர வைத்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறான் என்று கூறிய அவர், கத்தி முனையில் கொலை செய்து விடுவேன் என்று அந்த இந்திக்கார இளைஞன் தெரிவித்ததாக கூறியிருக்கிறார். Tiruvallur மாவட்டம் gummidipoondi அருகே ஆதம்பாக்கத்தை சேர்ந்த சிறுமி அரசு உதவி பெறும் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் ஜூலை பனிரெண்டாம் தேதியன்று ஸ்கூல் முடிந்து நண்பகலில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அவரை மர்ம நபர் ஒருவர் பின்தொடர்ந்து சிறுமியை வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. அப்போது அந்த நபரிடமிருந்து தப்பித்து உடனடியாக வீட்டிற்கு வந்திருக்கிறார் அந்த சிறுமி. சிறுமியின் நிலையை பார்த்த பெற்றோர் அதிர்ச்சி அடைந்து விசாரித்திருக்கிறார்கள். இதன் பின்பு போலீசில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் gummidipoondi டிஎஸ்பி நேரடியாக சிறுமியிடம் விசாரணையை மேற்கொண்டு வாக்குமூலத்தை பதிவு செய்தார். இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரமாக போகும் நிலையில் இதுவரை குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. இது குறித்து சிறுமியின் தாய் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், என் குழந்தை ரயிலில் தான் பள்ளிக்கு செல்வார். அன்றைய தினம் பள்ளியிலிருந்து விரைவாக வீட்டிற்கு வந்துவிட்டதால் ரயில்வே டிராக் அருகில் உள்ள பாட்டி வீட்டிற்கு சென்ற போது என் பிள்ளையை ஒருத்தன் தூக்கி கொண்டு போய்விட்டான். பிள்ளையை பலாத்காரம் செய்து அடித்திருக்கிறான். அந்த நேரத்தில் அவனுக்கு ஏதோ தொலைபேசி அழைப்பு வந்திருக்கிறது. அதனை பயன்படுத்தி என் பிள்ளை தப்பித்து வந்து விட்டது. ஆனால் என் பிள்ளையை பிடித்து பலார் என்று அறைந்திருக்கிறான். என் மகள், அங்கிள் என்னை விட்டுருங்க, அங்கிள் எனக்கு வலிக்குது, அடிக்காதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க என கேட்டிருக்கிறார். ஆனால் பிள்ளை மீது ஏறி அமர்ந்து அடித்திருக்கிறான். அதன் பின்பு என் மகளிடம், நீ கத்தினால் பக்கத்திலே ஒரு பள்ளம் உள்ளது, தொண்டையை அறுத்து பள்ளத்தில் போட்டு விடுவேன் என மிரட்டி இருக்கிறான். இதனால் என் பிள்ளை கொலை செய்து விடுவானோ என பயந்து விட்டது. என் பிள்ளை வாயெல்லாம் ரத்தம், மூஞ்சியெல்லாம் பிடித்து அடித்திருக்கிறான். ஓடிய போது காலினை பிடித்து இழுத்து சென்றிருக்கிறான். ரொம்ப கொடுமைப்படுத்தி இருக்கிறான். கத்தியை காட்டி மிரட்டி இருக்கிறான். என் மகள் அழுதிருக்கிறாள். மீண்டும் என் மகளை பலாத்காரம் செய்திருக்கிறான். செருப்பு கூட அணியாமல் ஓடி வந்திருக்கிறாள். அந்த நேரத்தில் ஒரு பிள்ளை அந்த பக்கம் வந்தபோது அவளையும் கூட்டி வந்திருக்கிறாள். அம்மா அம்மா என்னை ஒரு இந்திக்கார பையன் இப்படி செஞ்சுட்டான், பேட் டச் என்று சொல்லி கதறினாள். அதற்கு பிறகு பார்த்தால்தான் என் மகளது உடை முழுவதும் ரத்தம். பிள்ளையை தூக்கி கொண்டு இந்திக்கார இளைஞனை தேடினோம். ஆனால் அவன் அங்கு இல்லை. பிள்ளையை துன்புறுத்தி இருக்கிறான். ரயிலில் ஏறித்தான் என் பிள்ளை வீட்டிற்கு வருவாள். என் மகள் நான்காவது படிக்கிறாள். அவங்க அக்கா நன்றாக படிக்கவில்லை என்றால் கூட திட்டும் அளவிற்கு அறிவாளியாக இருப்பாள். என் பிள்ளைக்கு காயம் கூட சரியாகவில்லை. என் பிள்ளையை கொடுமைப்படுத்தி விட்டான் சார் என்று கண்ணீருடன் கதறியிருக்கிறார் அந்த சிறுமியின் தாயார்.
Subscribe to oneindia and never miss an update.